சுரேகாவும் பாட்டியும் ஹாலில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கப்ப சுந்தர் அங்கே வந்தான்.
என்னடா பேரண்டி, ஆஃபீஸ்க்கு உனக்கு டைம் ஆச்சே, இன்னும் போலையா நீ?
இல்லை பாட்டி, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
என்ன லீவ் போட்டியா? எதுக்கு? நேற்று ஆஃபீஸ்ல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே, அதனாலயா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி. அந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் லீவ் போட்டா அப்புறம் நான் இருபத்தி நாலு மணி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு சுரேகா வெளியே கூட்டு போறேன்னு சொல்லி ரெடியாக சொன்னேன். அன்னைக்கு கூட்டின்னு போக முடியல. அதுக்கு தான் இன்னைக்கு அவளை வெளியே கூட்டிட்டு போகலான்னு ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கேன்.
பாட்டி, நான் எங்கேயும் வெளியெல்லாம் போல, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, வேணும்னா அவரை போயிட்டு வர சொல்லுங்க.
என்னது, நான் மட்டும் போகிறதுக்கா ஆஃபீஸ் லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துருக்கேன்? சுரேகா நீயும் வா சுரேகா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு. அன்னைக்கு கிளம்புனோம், அது போக முடியாத போயிடுச்சுல. சரி வா, இன்னைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா பீச்சு பார்க்கு சினிமான்னு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
பாட்டி, அவரு மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு? அவர் இஷ்டத்துக்கு திட்டுவாரு, அப்புறம் வா வெளியே போகலாம் கூப்பிட்டாக்கா நான் அவர் கூட எல்லாம் வெளியெல்லாம் போக முடியாது, எனக்கும் கொஞ்சம் ரோஷெல்லாம் இருக்கு, நானும் உப்பு போட்டு தான் சாப்பிட்றேன், அதனால அவர் கூட என்னால் வெளியெல்லாம் போக முடியாது. என்ன சுரேகா, அவன் தான் வந்து கூட்டின்னு போறேன்னு சொல்றான்ல, இப்போ போய் பிகு பண்ணிட்டு இருக்க, போயிட்டு வா போ. அவன் பாவம் இன்னைக்கு உனக்காக தான் ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டிருக்கான், அவன் அப்புறம் மனசு கஷ்டப்படுவான்ல, போயிட்டு வாமா. என்ன பாட்டி, நீங்களும் உங்க பேரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அப்ப நேத்து அவர் பண்ணது தப்பு இல்லையா? இன்னைக்கு வந்து சமாதானப்படுத்தி வா வெளியே போலான்னா அது எப்படி போக முடியும்? அதுக்கு தானேம்மா நேற்று அவன் பண்ண தப்பா தெரிஞ்சுதானே அவனை போய் நான் நல்லா திட்டி பேசிட்டு வந்துட்டேனே. சரி விடு, தப்பு பண்ணா அதை அப்படியே பிடிச்சிட்டு இருக்க முடியுமா? மன்னிச்சு விட்டா தானேம்மா. பாட்டி, ஒருத்தரை மன்னிக்கணும்னா அவங்க நம்ம கிட்ட வந்து முதல்ல மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறம் தான் அவங்கள நம்ம மன்னிக்கிறோமா இல்லையான்னு முடிவெடுக்க முடியும். அவர் மன்னிப்பே கேட்க மாட்டாரு, நேரா வந்து வா வெளியே போலான்னு கூப்பிடுவாரு, நான் அப்படியே போயிட முடியுமா? அவர் திட்டு நான் திட்டிக்கிறதுக்கும் அவர் திட்டிட்டு வா வர்றதுக்கும் நான் என்ன அவர் வச்ச வேலைக்காரியா?
என்ன சுரேகா, அப்பனா உ- உனக்கு என் மேல கோவம்லாம் நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்றதால் தானா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? உன்கிட்ட மன்னிப்பு கேட்டா நான் என்ன குறைஞ்சா போயிடுவேன்? நீ யாரு? நான் தொட்டு தாலி கட்டின என்னோட பொண்டாட்டி. பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்புன்னு இல்லையே.
டேய் என்னடா பட்டுன்னு பொண்டாட்டி தாசன் ஆயிட்ட?
பாட்டி, நான் பொண்டாட்டி தாசனா ஆகணும் தானே நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்க. இப்ப நான் பொண்டாட்டி தாசன் ஆனதுக்கு அப்புறம் என்னடா திடீர்னு பொண்டாட்டி தாசன் சொல்றீங்க? பொண்டாட்டி தாசன் ஆனாலும் தப்பு, பொண்டாட்டி தாசன் ஆகலனாலும் தப்பு. நான் என்னதான் பண்றது?
பாட்டி, அவரு பேசிட்டே இருக்காரு, வேணா பாருங்க, இவ்வளவு நேரம் ஆச்சு, இப்பயாச்சும் அவருக்கு சாரி கேட்கணும்னு தோணுச்சா பாத்தீங்களா?
சுரேகா, சாரி சுரேகா, நான் இனிமே உன்னை அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன். என்னை மன்னிச்சிடு.
ஏய் ஏய், அவன் தான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டால, எப்பயாச்சும் மன்னிக்கலாம்ல அவனை? ம் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் பாட்டி. அவருக்காகலாம் இல்ல, உங்களுக்காக மட்டும்தான் அவரை நான் மன்னிக்கிறேன், சரியா? சரிம்மா சரிம்மா. பாட்டி பேச்சை மதிச்சு அவனுக்கு மன்னிப்பு கொடுத்ததே பெரிய விஷயம்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. சரி, இப்ப நம்ம வெளியே போலாமா?
ம் போலாம். ஆனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கே.
என்ன என்ன மாதிரியா இருக்கு? காலைல டிஃபன் சாப்பிட்டியா இல்லையா?
டிஃபனா பாட்டி? நான் டிஃபனு சாப்பிடல பாட்டி.
ஏன் ஏன் சாப்பிடல? டிஃபன் காலி ஆயிடுச்சா என்ன? நான் போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வரட்டுமா?
ஏமா என்கிட்ட பதில் சொல்ற? உன் புருஷன் தானே கேட்டுட்டு இருக்கான். இப்பதான் அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டல, நீ சாப்பிட டேரக்டா அவனுக்கே சொல்லலாமே. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாட்டி, ஒரே தலை சுத்துற மாதிரி இருக்கு. என்னம்மா சொல்ற? தலை சுத்துதா? ஏன் திடீர்னு தலையெல்லாம் சுத்துது? திடீர்னுலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, இன்னைக்கு காலையில இருந்தே உடம்பு ஒரு மாதிரியா தான் இருக்கு. மாதிரி வட வடன்னு வருது, ஒரே கேரா இருக்கு பாட்டி.
என்ன சுரேகா, என்கிட்ட ஒரு வாரத்தை கூட சொல்லல. வா வா, நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
டேய், காலையில சாப்பிடலன்னு சொல்றா, அதனால கொஞ்சம் கேரா இருக்கு, வட வடன்னு இருக்குங்கிறா. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அமைதியா இரு. பொண்டாட்டி ஒண்ணுன்னா போதுமே. நாங்கெல்லாம் அந்த காலத்துல என்ன வந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டோம். எதுவா இருந்தாலும் கை வைத்தியம் தான், வீட்டு வைத்தியம் தான். இப்பதான் ஊனான ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுறீங்க.
ஐயோ சுரேகா, என்னாச்சு உனக்கு?
விழப்போன சுரேகாவை அப்படியே சுந்தர் தான் ரெண்டு கையால தாங்கி பிடிச்சி தூக்கிக்கிட்டான்.
ஐயோ பாட்டி, சுரேகாக்கு என்னாச்சு? ஏன் இப்படி மயங்கி விழுந்துட்டா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சுரேகா எழுந்துரு, சுரேகா எழுந்துரு, என்னாச்சு உனக்கு?
டேய் சுந்தர், அவ காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடலன்னு சொன்னால, அதுக்கு தான் தலை சுத்தி கீழே விழுந்துட்டா போல இருக்கு. அவளை அப்படியே கைத்தாங்களா தூக்கிட்டு போய் கட்டில் மேல படுக்க வைரா. நான் போய் தண்ணி கொண்டு வரேன், கொஞ்சம் தெளிச்சு எழுப்பி பாப்போம்.
என்ன பாட்டி, இவ இப்படி மயங்கி விழுந்து கிடக்குறா, இவளை தூக்கிட்டு போய் கட்டில மேல போடு, தண்ணி தெளிங்கிற. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இவளை இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்.
டேய், அவ தலை சுத்தி தானே கீழே விழுந்திருக்கா, அது சும்மா மயக்கம் தான், சாப்பிடாத வர மயக்கம். இதுக்கு கூட வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போவேன்.
பாட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அப்புறம் நான் திட்டிட்டு கிட்டிட்டு போறேன். ஏற்கனவே அவ தலை சுத்தி கீழே விழுந்திருக்கா, இப்ப போய் எதுக்கு ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கேன். கம்முனு இரு, நான் முதல்ல அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்.
பாட்டி எவ்வளோ சொல்லியும் கேட்காம சுந்தர் பயத்துல உடனே சுரேகாவை கூ- தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். சுரேகா மயங்கி விழுந்ததை பார்த்த பிரீத்தி இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன என்ன நடக்குதுங்க? காலையில அவ சாப்பிடல, அதனால சும்மா மயங்கி விழுந்துட்டா. இதுக்கு போய் இவன் என்ன இவ்வளோ ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கானே, இதெல்லாம் ஓவர் நடிப்பா இருக்கே.
அவ என்ன இலியானா மாதிரியா இருக்கா? நல்லா குண்டு பூசணிக்கா குட்டி யானை மாதிரி இருக்கா. அவளை போய் அழகா தூக்கிட்டு போறான், அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயே தீருவாங்கிறான். இவன் என்ன கொஞ்சம் லூஸ் ஆயிட்டான் போல இருக்கே. கொஞ்சம்லாம் லூஸ் ஆகல, அவன் முழு லூஸ் ஆகி சுரேகா பைத்தியமாவே மாறிட்டான். அந்த அளவுக்கு அவ மாத்திட்டா அவனை. பாரு, நேத்து தான் அவளை திட்டினா, இன்னைக்கு நாய்க்குட்டி வாலாட்டிட்டு போற மாதிரி அவனே போய் அவகிட்ட அசிங்கமா சாரி கேட்டுட்டு நிக்கிறான். இதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே காண்டாகுது. ஏன் இப்படி பண்றானே தெரியல. ச்சீ, எனக்கு அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவனை எப்ப நான் மாத்தி அவனை என் வழிக்கு கொண்டு வந்து நான் எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சொத்துக்கெல்லாம் நான் எப்ப வாரிசு ஆகுறது? ஒண்ணுமே புரியல எனக்கு. சரி சரி, என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போம். தலை சுத்தி விழுந்தவ எழுந்திருக்கவே கூடாது. ஒரே முட்டை போயிட்டானா எனக்கு பாதி வேலை மிச்சம். முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் அங்கே என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். கடவுளே, அந்த சுரேகாக்கு ஏதாச்சும் பெருசாக வியாதி வந்துடணும். அதனால சீக்கிரம் அவ பட்டுன்னு போயிடணும். அப்படி கண்டி அவளுக்கு எதாவது நடந்துருச்சுன்னா உனக்கு நூற்றி ஒரு தேங்காய் உடைக்கிறேன். கடவுளே, எல்லாரும் ஏமாத்துற மாதிரி இந்த விஷயத்தை மட்டும் நான் உன்னை ஏமாற்றவே மாட்டேன். கண்டிப்பாக நீ என் வேண்டுதல் நிறைவேற்று, நான் என் வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றிடுறேன்.
அப்படின்னு பிரீத்தி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு கடவுளுக்கே ஆஃபர் பண்ணான். சீக்கிரமா ஹாஸ்பிட்டலில் போய் என்ன நடக்குதுன்னு ஆவேசமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புனான். சுரேகா திடீர்னு ஏன் தலை சுத்தி கீழே விழுந்தா? அவளுக்கு என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன சொல்ல போறாங்க? பிரீத்தி நினைச்ச மாதிரி ஒருவேளை அவளுக்கு ஏதாவது வியாதியா? அப்படி இல்லைன்னா வேற என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அடுத்த எபிசோடில் சுரேகாக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கணுன்னா எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.